இது வந்து ஒரு லிஸ்ட்லயே இல்லை, அத்திப்பட்டி கிராமம் மாரி இது.
நைட் ஆனால் இங்கே பாம்பு வருதா பூச்சி வருதான்னு கூட தெரியாது. நான் இப்போ கை குழந்தை வச்சுன்னுக்கிறேன். அவங்க வீட்டில் ரெண்டு பசங்க இருக்குது, பக்கத்தில் கண்ணு தெரியாதவங்க குழந்தை வச்சுக்கிறாங்க. அவங்களாம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
இப்போ எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். ஏன்னா அப்போ வந்து இந்த கஞ்சா குடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி அதுவாக இருக்குது. பெண் பிள்ளைங்களை வச்சிருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு பயமாக தான் இருக்குது.
நாங்கள் ரெண்டு பசங்க வச்சுன்னுக்குறோம். இப்போ எங்கே போனாலும் ஒரு பொருள் வாங்கினாலும் ரேஷன் கார்டு இல்லை. ஏன் ரேஷன் கார்டு இல்லைன்னு கேட்டால், இங்கே வீடு இல்லைம்மா இந்த இடத்துல, அதனால உங்களுக்கு ரேஷன் கார்டு இப்போதைக்கு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ எதுவுமே இல்லாத என் பசங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாத நாங்கள் என்ன பண்ணுறது?
இது மண்ணு சரியில்லை, அதனால உங்களுக்கு இங்க வீடு கட்ட கட்டித்தர முடியாது, இதே சரௌண்டிங்ல உங்களுக்கு வீடு தரேன்றாங்க. ஆனாலும் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இடமும் காமிக்கல. ஏன் மண்ணு சரியில்லை? இதே பில்டிங் தான் அங்க கட்டி கொடுத்துருக்காங்க பதினோரு அடுக்குல. அந்த அந்த இடம் நல்லா இருக்கா மண்ணு, இங்க மட்டும் சரியில்லைன்றாங்க.
இந்த பார்த்தீங்கன்னா தெருவில் குப்பை, இதனால் வந்து மலேரியா, டெங்கு அந்த மாதிரி ஃபீவருங்க மோஸ்ட்லி வெளியே ஆள் பாதிக்கிறது, நம்ம ஆளுங்க ரொம்ப பாதிக்கப்படுது.
இந்த இந்த மாரி தான் இருக்குது எங்கள் வீடெல்லாம் ஒழுகுது. வீடு ரொம்ப ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இந்த வீட்டில் தான் நாங்கள் குளிக்கிறோம். பாத்ரூம் வசதி இல்லை எங்களுக்கு.
ஆயிரம் வெள்ளம் பார்த்துட்டோம் நாங்கள். நாங்கள் ரொம்ப பாதிச்சிட்டோம். சாப்பாடு, தண்ணி, கரண்ட்டு எதுவுமே இல்லாத பாதிச்சிருக்கோம் நாங்கள்.
இந்த முறை எந்த வீடுமே தாங்காது, எல்லா வீடுமே இடிஞ்சு விழுந்துரும். நாலு தலைமுறை வந்துருச்சு, இன்னும் இந்த இடத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கல.
ஒரே ஒரு பாத்ரூம் இருக்கு. இங்க இருக்கிற ஐநூறு வீடும் இந்த பாத்ரூம்ல தான் போகணும்.
நாங்கன்னா வயசானவங்க, தாலிமான பிள்ளைங்க எங்க எப்படி எங்க போவோம், எப்படி குளிக்கும் கொள்ளும்.
இந்த வருஷமும் அதே போல வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. எங்கன்னா ஓடி பதங்கணும். எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான் விட்டுட்டு போடுவேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza shirts and trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
City box நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் ராஜேஷ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா saidapet தரப்பாலத்தின் மீது தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இப்போ இந்த வழியாக தான் கூவாறானது கடந்து சென்று கடலில் கலக்கின்றது. இந்த கூவாறு பகுதியை ஒட்டிய குடியிருப்பு பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் ரொம்ப மழைநீரால் பாதிக்கப்பட்டது. இந்த குடியிருப்பு வாசிகள் ஏன் இந்த இடத்தை விட்டு போக மாட்டாங்க, இன்னும் ஏன் இந்த இடத்துல இருக்காங்க? மீண்டும் இந்த வருடம் அதே போன்று கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் இந்த மக்கள் என்ன செய்வாங்க, எந்த இடத்துக்கு செல்வாங்க? அரசாங்கம் இவங்களுக்கு ஏன் எந்த ஒரு குடியிருப்பும் கட்டி தரல, ஏன் இன்னும் அதே நிலைமை நீடிக்கிறது என்பதை நம்ம அந்த மக்களிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. பாட்டி, உங்கள் பேர் என்ன, எத்தனை வருஷமா இங்கே இருக்கீங்க, இந்த ஏரியா பேர் என்ன?
என் பேர் காத்தாயி, எழுபத்தஞ்சு வயசு. அது வெளியும் இங்கே தாங்கிறேன்.
கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இங்கே மழை வெள்ளம் வந்து ஃபுல்லாக போச்சு.
வெயில்லாம் மழையெல்லாம் போச்சு. எவ்வளோ எவ்வளோ எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் இந்த வையே நடந்தே வந்தது. அந்த காலத்துலேருந்து இருக்கிறோம். வீடு கட்டி கொடுக்குறோம். நாங்கள் வீடு கட்டி கொடுத்தாங்க நல்லா தான் இருக்கோம்.
வேறு என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே.
கடந்த காலங்களில் வெள்ளம் ஏற்பட்ட போது இந்த பாலத்தை முழுக்க வெள்ளம் போச்சு. அப்போல்லாம் எங்கே போனீங்க?
மேலே போச்சு.
ஆமாம், அப்போல்லாம் எங்கே போனீங்க?
இங்கே தான் டீச்சர் காலேஜு, தோ பரங்கல் மாளிகை, அங்கே எங்கே நினச்ச இடத்துல போய் தான் அந்த ஒரு கல்யாண சத்திரம் இருக்குது, அந்த கல்யாண சத்திரம் அதில் தான் ஒண்டி கிடந்தோம்.
ம் கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சிங்களா எங்களுக்கு வீடு கட்டி தாங்கன்னு சொல்லிட்டு? மாற்று இடத்துல
கொடுக்குறான் கொடுக்குறேன்னு தான் சொல்லிக்கிறாங்க. இங்கே எங்கன்னா கட்டி கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
இந்த வருஷமும் அதே போல் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. எங்கன்னா ஓடி பதங்கணும். எல்லாத்தையும் விட்டுட்டு நான் தான் விட்டுட்டு போடுவேன். நான் ஒண்டி தான் இருக்கிறேன், புள்ளியும் கிடையாது, ஆம்பளையும் செத்துட்டாரு. நான் ஒண்டி தான் இருக்கிறேன். அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போடுறது. பொண்ணுங்க ஃபோன் போடுவாள், ஒரு ரெண்டு பொண்ணுக்குறா. சாத்திட்டு வெளியே ஓடி வந்துருமா, வெளியே வா வெளியே வா வெளியே வா, சாத்திட்டு வெளியே வா வெளியே வா. சாத்திட்டு வெளியே போகிறோம்னா எல்லாம் போகிறது பார்க்க இருக்கிறத பார்க்க வேண்டியது தான், அவ்வளோதான்.
நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அரசாங்கத்துக்கு?
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு படிக்க தெரியாது, எழுத தெரியாது, எனக்கு என்ன தெரியும்?
இல்லை அரசாங்கத்துக்கு மாற்று இடம் கேட்டுறீங்களா? வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்களா அரசாங்கம்?
வீடு கட்டி கொடுக்குறேன்னு ஐயா சொல்லியிருக்காரு.
நாங்கள் இங்கே பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கே தான். நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். எங்களுக்கு வீடு வசதி இல்லை, பாத்ரூம் வசதி இல்லை, குளிக்கிறதுக்கு இடம் இல்லை. அதான் நாங்கள் வீட்டு உள்ளே தான் குளித்து மொண்டு ஊற்றுறோம். இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்துக்குறாங்க. இந்த பில்டிங் கட்டி இந்த இடத்துல ஒரு இதேமாரி ஒரு பில்டிங் கட்டி கொடுத்தா நாங்கள் எல்லாம் இருப்போம்.
ஸ்ட்ராங் இல்லைன்றாங்க.
எங்களுக்கு வந்து இங்கே கட்ட முடியாதுன்றாங்க. அது ஏன் இங்கே கட்ட முடியாது? ம் மண் சரியில்லைன்றாங்க. அப்போ அதை கட்டுறதுக்கு மண் சரியாக இருக்குது, இதை கட்டுறதுக்கு மண் சரியா இல்லை. நான் எனக்கு வீடு இல்லை, நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன்.
இதுவும் அதுவும் நாலாவது தலைமுறை.
என் இப்போ நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். பசங்களை வச்சு நான் இங்கே தான் இருக்கிறேன். எனக்கு ஹஸ்பண்ட் யாரும் இல்லை, குழந்தைங்கள வச்சுன்னு கஷ்டப்படுறேன். இந்த இடத்துல அம்மா கூட தான் இருக்கிறேன். எனக்கு அண்ணாண்ட ஒரு வீடு இருக்குது, அந்த வீடையும் இல்லைன்ட்டாங்க. இப்போதைக்கு நான் பிள்ளைங்கள வச்சுன்னு லோல் பட்டுனுக்கிறேன். எனக்கு ஒரு வீடு வரணும், வீடு வரணும். அதேமாரி நாங்கள் இருக்கிற இந்த இடத்துல எங்களுக்கு பிடிக்கல. அப்போ வந்து இருந்துட்டோம், அந்த காலத்தில் நாங்கள் இருந்துட்டோம், எல்லாம் செஞ்சுட்டோம். இந்த காலத்தில் என் பசங்க வளர சொல்ல ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, எதுவுமே இல்லை. பசங்க கேட்குறாங்க, அம்மா நாங்கள் எங்கே போய் பாத்ரூம் போகிறது, எங்கே நாங்கள் குளிக்கிறதுன்னு கேட்குறாங்க. பொம்பளை பசங்க வச்சுன்னுக்குறோம், கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
கடந்த காலங்கள்லாம் வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது இந்த பாலம் முழுக்க தண்ணி போச்சு. அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க?
நாங்கள் இந்த இந்த வெள்ளம் வர சொல்ல பிரிட்ஜ் அளவு தண்ணி போக சொல்ல கூட நாங்கள் டோபிகானா ஸ்கூலில் தான் இருந்தோம். எங்களுக்கு அப்போல்லாம் எந்த சலுகையும் கிடையாது. நாங்களே தான் இது பண்ணி நாங்களே தான் எல்லாமே கழுவி விட்டு எல்லாமே பண்ணிக்கின்னு வந்தோம். எந்த யாரும் ஓட்டு கேட்க மாட்டோம், வராங்க ஓட்டு கேட்டுக்கின்னு, எதுவுமே எங்களுக்குன்னு செய்யலை.
அரசுக்கு நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா எங்களுக்கு வேற ஒரு இடத்துல வீடு கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு?
எல்லாமே கோரிக்கை வச்சோம், மீட்டிங்கு போட்டாங்க, எல்லாமே மீட்டிங்கில் வச்சு பேசுனாங்க.
இங்க இங்க கேட்டோம்
இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை இந்த இடத்துல.
வந்தாங்க.
கடந்த வருடங்களை போல் இந்த ஆண்டும் வெள்ள பாதிப்பு அதிகமாக ஏற்பட்டால் என்ன பண்ணுவீங்க? என்ன முன்னேற்பாடுகள் என்ன செஞ்சுருக்காங்க கவர்மெண்ட்டு?
தெரியலையே.
தெரியல நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதே இடத்துல தான் டோபிகானால தான் இப்போ இருக்கணும், வேறு வசதி இல்லை எங்களுக்கு.
இந்த முறை வீடுங்க தாங்காது. இந்த முறை எந்த வீடுமே தாங்காது. எல்லா வீடுமே இடிஞ்சு விழுந்துரும். இவ்வளோ வெள்ளத்துக்கு இந்த வீடெல்லாம் தாங்குனதே பெரிய விஷயம்.
இல்லை, பார்க்கும்போது தெரிஞ்ச வீடு ரொம்ப பழைய வீடாக இருக்குது, ரொம்ப ஒரு பராமரிப்பு இல்லாத போல் தான் இருக்குது. இந்த வருஷம் அதே போல் மழை பாதிப்பு வெள்ள பா அதிகமாக வந்தால் என்ன பண்ணுவீங்க?
எல்லாருடைய உயிரை காப்பாத்துறது தானே ஃபர்ஸ்ட் மெயின். எல்லாம் அதை தான் பண்ணுவாங்க. நாலு துணிமணி எடுத்துட்டு அப்படி அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த முறை தாங்குமான்னு தெரியல. இத்தனை வருஷம் தாங்குனதே பெரிய விஷயம். இந்த முறை தாங்குமான்னு தெரியல.
கவ அரசாங்கத்துக்கு கோரிக்கை வச்சிங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? வீடு கட்டித்தரேன்னு சொன்னாங்களா?
ஆமா, கட்டித்தரேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை ஆட்சியில் முடிவு போகுது.
நாலு தலைமுறை வந்துருச்சு.
இன்னும் இந்த இடத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கல.
இன்னும் ஆறு மாதம். அடுத்த ஆட்சியில் யார் வரணும்னு நினைக்கிறீங்க? அடுத்த ஆட்சி வந்து அவங்க நிலைமை மாறுமா?
மாறும், கண்டிப்பாக மாறும். விஜய் தான் வருவார்.
இப்போ ஹவுசிங் போர்டு வீட்டில் லைட்டு போ அந்த ஃபுல்லாக தண்ணி போகுது நிற்கிது கொள்ளுதுன்ட்டு காவா போடுறாங்க. சரி, நாங்கள் இங்கே நாங்கள் ரொம்ப வருஷமாக இருக்கிறோம் இந்த இடத்துல. நான் இப்போ தான் வந்தேன், வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நான் இப்போ தான் வந்தேன். நான் ஒன்றரை வருஷமாகவே பார்க்குறேன். எல்லாருமே இந்த இடத்துல சாமா கழுவி எத்துன்னு போய் ஊற்றுறது இங்கே அப்படியே அப்படியே நிற்கும். அதை பாருங்க, நாங்கள் குளிச்சுட்டு இதோ இந்த பக்கம் வந்து வீடியோ எடுங்களேன். இது உள்ள நாங்கள் குளிச்சுட்டு இந்த தண்ணியை மொண்டு ஊற்றுனா தான் எங்களுக்கு இந்த இடம் நல்லாயிருக்கும். இல்லை நான் எங்கள் பசங்களை வச்சுக்கின்னு இங்கே இருக்கிற மொத்தம் ஆறு பசங்க இருக்குது, பக்கத்தில் இருக்குது, இந்த சந்தில் இருக்குது. எல்லா பிள்ளைங்களுக்குமே ஜுரம் வரும், கொசு வரும், எல்லாத்துக்குமே இதான். அங்கே போடுற லைட்டு இது செட்டிங் எடுத்துன்னு வந்து இங்கே போடுங்க. இது ஃபுல்லாக இப்போ பெயிண்ட் அடிச்சிட்டு போகிறாங்க. பெயிண்ட் அடிச்சுட்டு இப்போ இன்னைக்கு திறப்பு விழான்னு வராங்க. இன்னைக்கு திறப்பு விழான்னு வந்துட்டு என்ன திறப்பு விழா பண்ண போகிறீங்க? ஆ சரி, வீடு எடுக்க போகிறேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் ஏன் அந்த சைடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறீங்க, காவா போட்டீங்க, ஃபுல்லாக பூசி பூசி கீசி. இப்போ தான் கொஞ்ச நாள் கூட அவளை வந்து வீட்டு இதில் இதை பாருங்க நம்பர்லாம் மாற்றின்னு போனாங்க.
என்ன திருப்ப
இங்கே பகலெல்லாம் இருக்கும், நைட் ஆனால் இங்கே பாம்பு வருதா பூச்சி வருதான்னு கூட தெரியாது. நான் குழந்தைங்கள வச்சுன்னு இருக்கிறேன். நான் இப்போ கை குழந்தைய வச்சுன்னுக்கிறேன். அவங்க வீட்டில் ரெண்டு பசங்க இருக்குது, பக்கத்தில் கண்ணு தெரியாதவங்க குழந்தை வச்சுக்கிறாங்க. அவங்களாம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? இந்த இடத்துல அவ்வளோ இது வரும். இந்த வெள்ளம் வந்தாலும் இந்த ஜனம் எங்கே போய் அல்லாடியும் கிடப்போம்
இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. இந்த கவர்மெண்ட் இதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தெரியலையே. இது அதான் பொண்ணு ஒன்றா பண்ணின்னு வராங்க, ஓட்டு போடுவாங்கன்னு பண்ணின்னு வருவாங்க. ஒரு பயம் தான். நான் அண்ணன் வர ஆரம்பிச்சிட்டாருன்ட்டு ஒரு பயம்தான்.
எந்த அண்ணன்?
விஜய் அண்ணன் வர ஆரம்பிச்சிட்டாருன்னு ஒரு பயம்தான். அவர் வர போறாருன்ட்டு தான் இந்த இதுவே ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் எலெக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து நான் பார்க்குறேன், அவங்க ஒன்று ஒன்றும் பண்ணுறாங்க. இந்த இந்த இடத்துங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றுத்துக்குமே அவர் வரன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதை க்ளீன் பண்ணுறது, அதை க்ளீன் பண்ணுறது, காவா போடுறது, லைட் செட்டிங் போடுறது ஃபுல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஏன் உங்களுக்கு பயம் வந்துச்சா அண்ணன் வராரு சொல்லிட்டு?
டிவிகே நிர்வாகிகிட்ட எதனா கோரிக்கை வச்சிங்களா?
அவங்க இன்னும் வரல எங்களை தேடி. நாங்கள் வந்தாங்கன்னா அப்படி இங்கே எங்களுக்கு தெரியாது. இந்த சைதாப்பேட்டைக்கோ இந்த திருநகருக்கோ கோதாமேட்டுக்கோ தெரியாது. இந்த மொத்தப்பட் இதுக்கு சைதாப்பேட்டைக்கு யார் அமைச்சர்னு எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சுருந்தா நாங்கள் அவங்கக்கிட்டே நாங்கள் போய் டைரெக்டாக சொல்லுவோம், இந்த மாரி எங்களுக்கு இது இல்லை அது இல்லை, நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் அண்ணனுக்கோசம் இது பண்ணுறோம், நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்கிறோம், சொல்லுவோம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாறும்னு நினைக்கிறீங்க?
மாறணும், மாறி தான் ஆகும், மாறி தான்.
யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
விஜய் அண்ணா தான் வருவார், கட்டி தருவார்.
அவர் வந்தாருன்னா உங்கள் வீடு கட்டி தருவாருங்களா?
நாங்கள் சொன்னால் எங்களுக்கு கட்டி தருவார். எங்கள் அண்ணன் எங்களுக்கு செய்யாமல் இருப்பாரா? எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாரு.
ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் எடுக்க போனால் என்ன நம்ம சொல்கிறாங்க, இது வந்து ஒரு லிஸ்ட்லேயே இல்லை, அத்திப்பட்டிக்காரம்மா மாரி இது ஒரு லிஸ்ட்டில் இல்லை. நாங்கள் கேட்டால் இந்த இடத்துல நீங்கள் வீடு இருக்கீங்க, எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை, நாங்கள் ரெண்டு பசங்க வச்சுன்னுக்குறோம்.
ரேஷன் கார்டு தர மாட்றாங்க.
இப்போ எங்கே போனாலும் ஒரு பொருள் வாங்கினாலும் ரேஷன் கார்டு இல்லை. ஏன் ரேஷன் கார்டு இல்லைன்னு கேட்டால் இங்கே வீடு இல்லைம்மா இந்த இடத்துல, அதனால உங்களுக்கு ரேஷன் கார்டு இப்போதைக்கு நாங்கள் தரமாட்டோம் அப்படின்றாங்க. அப்போ எதுவுமே இல்லாத என் பசங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லாத நாங்கள் என்ன பண்ணுறது?
ஓட்டு இருக்குங்களா உங்களுக்கு?
ஓட்டு இருக்குது, ஓட்டு இருக்குது, ஓட்டு போடுறோம்.
ஓட்டு மட்டும் இருக்கு.
நான் என் வயசு கருத்து தெரிஞ்சதுலேருந்து ஓட்டு போட்டுன்னு தான் இருக்கிறேன். இன்ன வரைக்கும் எனக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யலை. எந்த ஆட்சி வந்தும் இந்த ஆட்சினா வருத்தம், விஜயண்ணா ஆட்சி வந்து என்ன செய்யறாருன்னு எங்களுக்கு பார்க்கல. எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு வீடு கொடுத்தா போதும்.
இந்த திடீர் நகர் மக்களின் குற்றச்சாட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூவாறு அருகில் பெரிய பெரிய பில்டிங் மட்டும் காம்பவுண்டு போட்டு கட்டி கொடுக்குறாங்க. இது மட்டும் எப்படி அரசால் கட்டி கொடுக்க முடியுது? எங்களுக்கு ஏன் ஒரு வீடு கட்டி தர மாட்றாங்க? அப்போது இருக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு சட்டமா? இந்த கூவாறு ஒட்டிய பகுதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பணக்கார பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் கட்டித்தர முடிந்த அரசு எங்களுக்கு ஏன் ஒரு குடியிருப்பு கட்டித்தர மாட்றாங்க? நாங்கள் பூர்வீகமாக இங்கே தான் இருக்கோம். பல தலைமுறை, நாலு தலைமுறையாக இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா நல்லா இருக்குமே. இப்போ ஓட்டு கேட்கும்போது மட்டும் எங்களை தேடி வரீங்க. அந்த டைம் மட்டும் ஓட்டு வாங்குறப்ப மட்டும் எல்லாம் சொல்கிறீங்க, செய்கிறோம் போகிறோம், நாங்கள் வீடு கட்டி தரோம், எல்லாமே செய்கிறோன்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் எங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. நாங்கள் எங்கே தான் போகிறது? வெள்ள பாதிப்பு ஏற்படும் போது நாங்கள் எங்கே போவோம்? எங்களுக்கு ஒரு வீடு கட்டி தரணுன்ட்டு அந்த மக்கள் வந்து கோரிக்கையாக வைத்திருக்காங்க.
ஆயிரம் வெள்ளம் பார்த்துட்டோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த வெள்ளத்து மாதிரி எந்த வெள்ளமும் இல்லை. நாங்கள் ரொம்ப பாதிச்சிட்டோம் அந்த வெள்ளத்தில். ரொம்ப கஷ்டம். சாப்பாடு, தண்ணி, கரண்ட்டு எதுவுமே இல்லாத பாதிச்சிருக்கோம் நாங்கள். இங்கே பாத்ரூம் கொஞ்சம் ஒரே ஒரு பாத்ரூம் இருக்குது. அந்த பாத்ரூமில் தான் எல்லாரும் போகணும். இங்கே இருக்கிற ஐநூறு வீடும் இந்த பாத்ரூமில் தான் போகணும். எல்லாருக்கும் பாத்ரூம் கட்டி தந்தால் இந்த வீடுங்க கட்டித்தரேன் கட்டித்தரேன்றாங்க. கட்டுறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போது எங்களுக்கு இங்கே கிட்டத்திலே கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தான் அந்த முடிவே பண்ணியிருக்காங்க.
Flood வரும்போது ஃபஸ்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்பவே இல்லை, தூர் வரவே இல்லை. உடனே தண்ணி வந்துச்சு. நைட்டு ரெண்டு அந்த டைமில் தண்ணி வந்துருச்சு. எவாக்குவேட் பண்ணுறதுக்கே நேரம் இல்லை, வெளியேறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ப்ளஸ் இப்போத்தைய நிலமை பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா தெருவில் குப்பை, இதனால் வந்து மலேரியா, டெங்கு அந்த மாதிரி ஃபீவருங்க மோஸ்ட்லி வெளியே ஆள் பாதிக்கிறது நம்ம ஆளுங்க ரொம்ப பாதிக்கப்படுது. சுகாதாரம் பணி சரியில்லை. இந்த குப்பையை அள்ளுறதுக்கே நம்ம இது பண்ணாலும் அதுக்கான சாத்திய வாய்ப்பு சாத்தியம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
கவர்மெண்ட்டு கிட்ட கோரிக்கை வச்சிங்களா வீடு கட்டி தர சொல்லி?
கோரிக்கை வருஷம் வருஷம் வச்சுருந்தா இருக்கிறோம். ஒரு ஒரு ஆட்சி மாறும்போது கோரிக்கை போயின்னு தான் இருக்குது. அதை நடவடிக்கை அதிகாரி எடுக்க தான் செய்கிறாங்க. ஒரு சில பேர் அதை எடுத்துக்கிறது இல்லை.
நீங்கள் இப்போ கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சா என்ன கோரிக்கை வைப்பீங்க?
நல்ல வீடு, நல்ல வேலை, அவ்வளோதான். ஒரு அடிப்படை மக்களுக்கு என்ன தேவை? வீடு, வேலை, சோறு, தண்ணி, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லையே.
மீண்டும் இந்த வருஷம் அது போல் வெள்ளம் ஒன்று வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நீச்சல் அடிச்சுன்னு அப்படியே மாதிரி தான் வச்சு போட வேண்டியது தான், அவ்வளோதான். வேறு வழி இல்லை. எல்லாம் என்னன்னா சாக வேண்டியது தான் மக்கள். ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒருத்தவங்க நம்புகிறோம்.
எவ்வளோ அந்த ஃப்ளட்டப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க?
இதோ அந்த பிரிட்ஜில், அந்த பிரிட்ஜு ஃபுல்லாகவே தண்ணி தான். பிரிட்ஜுக்கு மேலே தண்ணி.
வெள்ளத்தில் நிறைய பாதிக்கப்படுறது தான். என் வயசு எழுபது ஆயிடுச்சு. எழுபது வருஷம் போகிறது வரதாங்க தான். ஆனால் எப்போ அம்மா எப்போ தான் தெரியாதுங்க. பிறந்ததும் saidapet தான் வந்து.
அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்துச்சிங்களே, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க? எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க? மீண்டும் இந்த வருஷம் எதனா ஒரு வெள்ள பாதி பாதிப்பு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
இப்போ பழையபடியும் பழைய ஆரம்பிக்கணும்.
திரும்ப எங்கன்னா ஸ்கூலில் எங்கன்னா போய் தங்கணும்.
தங்கணும். அவனுங்க சொந்த போடுவான், இருக்கணும்.
ரொம்ப க ம மனசளவில் பாதிக்கப்பட்டாங்க எல்லாருமே. ஏன்னா வந்து கட்டிக்க துணிமணி இல்லாத, குழந்தைங்களுக்கு பாலுக்கு, சாப்பாடு செலவுக்கு, உடம்பு சரியில்லைன்னா ஒரு மாத்திரை செலவு, ஒரு பால் வாங்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் போச்சு. அங்கே வந்து ஸ்கூலில் தான் இருந்தோம். கவர்மெண்ட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
தனியாரில் வந்து இந்த காலேஜிலேருந்து வ காலேஜிலேருந்து வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் இப்போ இது பண்ண பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருந்தது.
மீண்டும் ஒரு வெள்ள பாதிப்பு வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஆனால் இதோட வ வர்ற காலத்தில் மழை அதிகமாக இருக்குன்றாங்க. அது எப்படின்னு தெரியல, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். எப்படி நாங்கள் இங்கே இருப்போமா இல்லை வெள்ளம் வருது எங்களை துரத்தி விட்டுருமான்னு என்னன்னு தெரியல. எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து நாங்கள் கோரிக்கை வச்சுன்னா இதுதான் வீடு தான் எங்களுக்கு.
கவர்மெண்ட் கிட்ட நீங்கள் மீண்டும் எதனா கோரிக்கை வைக்கணும், என்ன கோரிக்கை?
வீடு கட்டி கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்டிருக்கிறது. வேறு எங்களுக்கு எதுவும் வேண்டாம்.
எங்கே மாறுது சொல்கிறாங்களே கண்டி, தோ தோன்றாங்களே கண்டி.
தருவாங்க, நாங்கள் இங்கேயே கேட்குறோம்.
நாங்கள் இங்கேயே கட்டி கொடுங்கன்னா அவங்க இங்கேயே கட்டி கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. எப்போ கொடுப்பாங்க? கட்டி கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. இருக்கிற இடத்துல நாங்கள் கட்டி கொடுக்குறோம் உங்களுக்கு தான் சொல்கிறாங்க. நாங்களும் இருந்துதாங்கிறோம்.
இல்லை, இன்னும் ஆறு மாதத்தில் ஆட்சியே முடிய போகுதே.
எந்த வசதியும் ஆ எப்போ கட்டி கொடுப்பாங்களோ தெரில. அது அவங்க வந்து என்ன சொல்லுவாங்களோ. நாங்களும் அவங்க சொல்கிற மாதிரி தான் நாங்களும் இதே இடத்துல இதை ஆளை இடம் இல்லாத லேடிஸுங்க போகிறதுக்கு எதுங்க இடம் வசதி இல்லாத இங்கேயே ஆண்டுக்குன்னு இங்கேயே பொழைச்சிக்கின்னு தான் நாங்கள் கிடக்குறோம். என்ன பண்ணுறது?
உங்களுக்கு ஒரே கோரிக்கை, ஒரு வீடு கட்டி தரணும், அடிப்படை வசதி பண்ணி தரணும்.
வீடு ஆமாம், எங்களுக்கு லேடிஸுங்களுக்கு வசதி இல்லை, சுத்தமாக வசதி கிடையாது லேடிஸுங்களுக்கு. நாங்கன்னா வயசானவங்க, வ வாலிபமான பிள்ளைங்கள்லாம் இருக்குதுங்க, அதுங்கெல்லாம் எங்கே போவோம்?
இங்கே இவ்வளோ இன்னும் இரநூறு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு பாத்ரூம் தான் இருக்குதுன்றாங்களே.
ஆமாம், இங்கே பாத்ரூம் போய் அது இப்போ தான் வேலை. ரோடுக்கு போகணும், மெயின் ரோட்டுக்கு. மெயின் ரோட்டுக்கு போனால் தான் மெயின் ரோட்டுக்கு போனால் தான் அந்த பாத்ரூமு கூட.
ஆறுநூறு வீடு இருக்குங்களா? ம். இப்போ இளம் பெண்கள்லாம் எங்கே போவாங்க?
வயசானவங்க இளம் பெண்களை தான், அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இளம் பெண்களுக்கு அங்கே பாத்ரூம் போய் ரோட்டில் கட்டி கொடுத்துக்குறோம். நைட்டில் அப்படி போயிடுவாங்க ஆற்றுக்கு.
ஆற்றுக்கு போனால் பெண்கள்லாம் பாதுகாப்பு இல்லைல்ல.
என்ன பாதுகாப்பு இருக்குது பெண்களுக்கு? ஒன்றுமே இல்லையே. சின்ன வாலிபன் நாங்கன்னா வயசானவங்க, எங்களை விட்டுருங்கம்மா. வாலிபான பிள்ளைங்க எங்கே எப்படி எங்கே போவோம்? எப்படி குளிக்கும் கொள்ளும்? எல்லாமே நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் செய்கிறோம். இந்த இப்போ தான் அந்த காவாங்க கட்டி விட்டுட்டு இப்போ இந்த காவாயில் கொஞ்சம் ஆள்றோம்.
இப்போ எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் வந்து வந்துட்டோம். ஏன்னா அப்போ வந்து இந்த கஞ்சா குடி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்போ முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி அதுவாக இருக்குது. பெண் பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு பயமாக தான் இருக்குது. அதனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் இதை மாற்றி கட்டி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு நல்லது. நாங்களும் அரசாங்கத்தை கோரிக்கை வச்சுருக்குறோம். எந்தெந்த அமைப்பை சார்ந்து வராங்களோ எல்லா அமைப்புக்கிட்டையுமே நாங்கள் சொல்கிற ஒரே கோரிக்கை இதுதான், இங்கே எங்களுக்கு இங்கே கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அமைப்பு சார இடத்துங்களையும் நாங்கள் கொடுக்குறோம். அதேமாரி தனியாக இந்த மாதிரி மீடியாவிலேருந்து வராங்க, அவங்களாண்டியும் நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே இதை தான் சொல்கிறோம். ஏன்னா எதனா ஒன்று இது பண்ணும்போது, ஆனால் இப்போ வந்து திமுக ஆட்சியில் வந்து பேசி மீட்டிங் போட்டு இதுக்குண்டான இது எல்லாமே பண்ணியிருக்காங்க. சுமார் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா இந்த வீடு எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே மாற்றி கட்டி தரோம், பெரிய வெள்ளம் வந்தது பாருங்க அப்பத்துலேருந்தே மாற்றி கட்டி தரோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம் ஆகி என் பொண்ணுக்கு ஏழு வயசு ஆகுது, இன்னமும் அந்த ஸ்டெப் யாருமே எடுக்கல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்காங்க. அதவங்களும் இப்போ எலெக்ஷன் வருது, எப்படியோ என்னவோ தெரியல. கட்டி இங்கேயே கட்டி கொடுத்தா நல்லது.
அக்கா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க? அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கிட்ட கோரிக்கை வச்சிங்களா எங்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு? இது வரைக்கும் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
வெளியில் கட்டித்தரேன்னு சொல்கிறாங்க. எல்லாமே இங்கே வசதி எங்களுக்கு உண்டு. ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், பஸ் வசதி ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், எல்லா வசதியும் இங்கே உண்டு. வெளி இடத்துல போனால் இந்த வசதி எங்களுக்கு வராது. எல்லாத்தையுமே நாங்கள் அந்த டைமில் இழந்து நின்னோம். வீட்டில் இந்த பண்ட பாத்திரத்துலேருந்து துணியிலேருந்து எல்லாமே போயிடுச்சு.
நாங்கள் கட்டின துணியோடு தான் நாங்கள் இருந்தோம். வெளி சைடில் தான் எங்களை விட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஏரியாக்குள்ளேயே வந்து வீட்டை க்ளீன் பண்ணி பழையபடி ஆகிறதுக்கு ரொம்ப நாளாச்சு எங்களுக்கு. ஆனால் இன்னும் சொன்ன கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றலை. எல்லாமே விரும்புகிறது என்னென்னா, இந்த இடத்துல எங்களுக்கு கட்டி கொடுத்தா கொஞ்சம் எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும் அப்படின்றத தான் எல்லாமே விரும்புகிறாங்க. ஆனால் வெளியில தான் கொடுப்போம் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க.
மீண்டும் அரசுகிட்ட கோரிக்கை வச்சிங்களா? இப்போ ரீசெண்டாக என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்கிறாங்க, இதே சொல்கிறதே தான் சொல்கிறாங்க. நிறைய டைம் போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க, கோரிக்கை வச்சுருக்காங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அடிக்கடி வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ வந்து ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க, வந்து வீடு எடுத்து தரேன்னு.
ஆனால் இன்னும் அதுக்கு எந்த முடிவும் தெரியல. அடிக்கடி வந்து வராங்க, ஆஃபீஸர் வந்து பார்க்குறாங்க, எடுத்து போகிறாங்க, எல்லாமே தான் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த பதிலும் தெரியல.
இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கட்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கட்டி கொடுப்பாங்கன்றது
ஆட்சி முடியாது.
தெரியல.
எங்களுக்கு சரியாக தெரியல. ஆனால் எல்லாமே நாங்கள் அந்த அதை தான் விரும்புகிறோம். ஆனால் திடீர்னு வெள்ளம் வந்தாலும் வந்து இங்கே எதுவுமே ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து எல்லாமே பரம்பரை பரம்பரையாக அங்கே இருக்கிறதுனால இதே இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும்னு விரும்புகிறோம்.
மீண்டும் வெள்ளப்பெருக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்போ எந்த இடத்துக்கு போவீங்க நீங்கள்?
வெளியில தான் எங்கன்னா போய் தங்கணும்.
சத்திரத்தில் போய் தங்குவோம்.
அதுக்கப்புறம் இங்கே இருக்கும் சத்திரம், ஸ்கூலு, காலேஜு இதை மாதிரி இடத்துல தான் எங்களை தங்க விடுவாங்க.
அப்படி இல்லைன்னா வந்துட்டு ஸ்கூலு இந்த மாதிரி இடத்துல தான் போய் தங்குவோம்.
அங்கே தான் நாங்கள் போய் தங்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாச்சும் உங்கள் நிலமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாறுன்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் வரவங்களை பொறுத்து தான் இருக்குது. அவங்க என்ன செய்வாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
கடந்த காலங்களில் அதிமுக ஆட்சியிலையும் உங்களுக்கு எதுவும் பண்ணல, திமுக ஆட்சியிலையும் எதுவும் பண்ணலன்னு சொல்கிறீங்க. இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
எல்லாமே அந்த ஓட்டு கேட்கும் போது மட்டும் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறேன்னு வராங்க. ஆனால் அதுக்கப்புறம் யாரும் வந்து மக்களோட கோரிக்கை கேட்டு அதுக்கேற்ற மாரி பண்ணலை.
மாறும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஓட்டு போட்டு வர வைக்கிறோம். ஆனால் எங்கள் நிலமை மாறல. அது எப்போ மாறும்னு எங்களுக்கும் தெரியல. திருப்பி இந்த ஜனவரியில் எப்படி இந்த வெள்ளம் வந்துச்சுன்னா நாங்கள் எங்கே போவோம் எங்கே வருவோம்லாம் எங்களுக்கும் தெரியல. இது மாறணும். எங்களுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் உங்களுக்கு கட்டித்தரேன், உங்களுக்கு மாடி கட்டித்தரேன், இங்கே நாலு அடுக்கில் கட்டித்தரேன், அஞ்சு அடுக்கில் கட்டித்தரேன்றாங்க. மண் சரியில்லைன்றாங்க. மண் சரியில்லை, உங்களுக்கு கட்டி கொடுக்க முடியாது, இதே ரவு இதே சரௌண்டிங்கில் வேற எங்கன்னா கொடுக்குற வீடுன்றாங்க. எங்களுக்கு இங்கே தான் வேணுன்றோம். சரி, இங்கே கட்டி கொடுக்க முடியல, இங்கே கூட விட்டு எங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் போட்டு கொடுங்கன்றோம். அதுவும் செய்ய மாட்றாங்க. ஆனால் இது ஆட்சியில் என்ன பண்ணுவாங்களே எங்களுக்கு தெரியல. இதில் நான் கஷ்டப்படுறதே நாங்கள் தான். அவங்க ஆட்சி கேட்க சொல்ல நல்லா தான் வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு இது செய்கிறோம் செய்கிறேன்றாங்க. ஆனாலும் அந்த ஆட்சி முடிஞ்ச உடனே இப்போ ஆறு மாதம் தானே இருக்குது, இந்த ஆறு மாதத்துல எங்களுக்கு கட்டி கொடுப்பாங்கன்னு நிலை கிடையாது. திருப்பி இந்த ஓட்டுக்காக தான் இந்த காவலாக எடுத்திருக்காங்க. இந்த ஓட்டுக்காக தான் இது எங்களுக்கு ஒரு கண் துடைப்புக்காக பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டால் நான் நானும் இந்த கட்சியில் தான் இருக்கேன், நான் இதுக்கு தான் போகிறேன். எந்த கட்சியுமே ஒன்றுமே செய்யலை எங்களுக்கு. நாங்கள் லாஸ்ட் மட்டும் இப்படி தான் இருக்கோம். இருபத்தாறு வருஷமாக நாங்கள் இங்கே இப்படி தான் இப்படி தான் இருக்கோம். எங்கள் மாமனார் மாமியார் காலத்துலேயும் இப்படி தான் இருக்காங்க, இப்போ எங்கள் காலத்துலேயும் இப்படி தான் இருக்கேன். இது மாறணும். மாற்று மாறுறதுக்கு இந்த ஆட்சி மாற்றும், இல்லையா வேறு ஆட்சி வந்தாலும் மாறலாம். இது எங்கள் கையில் கிடையாது.
இந்த பகுதி மக்கள் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே அந்த ஆத்தோரத்தில் இருக்கிற பெரிய பெரிய பில்டிங் மட்டும் எப்படி கட்டினாங்க, கூவம் ஆற்றோரம்?
ஆமாம் சார், மண் சரியில்லைன்றாங்க. இது மண் சரியில்லை, இது மண்ணு சரியில்லை, அதனால உங்களுக்கு இங்கே வீடு கட்ட கட்டித்தர முடியாது, இதே சரௌண்டிங்கில் உங்களுக்கு வீடு தரேன்றாங்க. ஆனாலும் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த இடமும் காமிக்கல. ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, எல்லாமே எங்களுக்கு ரெடி பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துருக்கோம், உங்கள் வீடு வந்துடும், ஆனால் இங்கே கட்டி தர முடியாதுன்றாங்க. இப்போ பதினோரு அடுக்கில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பில்டிங் வந்து எப்படி மண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கா? இது ஆற்று ஓரம் தான் சார். நான் வர சொல்ல சும்மா செடிங்க தான் இருந்தது. இங்கே நான் கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ ஃபுல்லாக செடிங்க வளர்ந்துருந்துச்சு. இப்போ மாடி கொடுத்து மாடி கட்டி இப்போ இதுலேயும் குடும்பம் இருக்காங்க. ஏன் நாங்கள் ஒன்றும் அவ்வளோ அடுக்கில் கேட்கலையே, கேட்கல நாங்கள் வீடு. எங்களுக்கு ஒரு அஞ்சு அடுக்குலையா இல்லை ரெண்டு அடுக்கில் கூட எங்களுக்கு கட்டி கொடுங்க. ஏன் எங்களுக்கு இது மண்ணு சரியில்லைன்றீங்க? அதே கூவம் தான் சார் இதுவும். இந்த கூவத்தில் அந்த இடம் நல்லா இருக்கு, இந்த இடம் நல்லா இருக்குன்னா இது யார் நம்ப முடியும்? எங்களுக்கு கட்டி கொடுக்கலாம்ல, ஏன் கட்டி தர மாட்டேன் மறுக்கிறாங்க கவர்மெண்ட்டு? எங்களுக்கு வேற இடமும் கொடுக்கல. நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாத்ரூம் போய் எவ்வளோ கஷ்டப்படுறோம் சார். நாங்கள் ஒரு யூரின் போகிறது கஷ்டமாகுது எங்களுக்கு. மண் இது நல்லா தான் இருக்குது. அங்கே கட்டி கொடுத்த பில்டிங் இங்கே ஏன் கட்டி கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் மண்ணு சரியில்லை? இதே பில்டிங் தான் அங்கே கட்டி கொடுத்துருக்காங்க பதினோரு அடுக்கில். அந்த அந்த இடம் நல்லா இருக்கா மண், இங்கே மட்டும் சரியில்லைன்றாங்க.
ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கை மாறும் சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை ஓடிட்டே இருக்கு ஒரு ஒரு நாளும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து இங்கே வேணும். எங்களுக்கு இப்போ இருக்கிறோன்னா நாங்கள் எங்களுக்கு இந்த இடம் வேணும், எங்களுக்கு இங்கேயே கட்டி கொடுக்கணும் அப்படி ஒரு ஒரு கோரிக்கைனால தான் இவ்வளோ காற்று மழை வெள்ளத்துலலாம் நாங்கள் பாதிக்கப்பட்டு இங்கே இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு தீர்வே இல்லை. எங்களுக்கு சொல்கிறாங்க தான் உங்களுக்கு இங்கே கட்டித்தரேன், உங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணுறேன்றாங்க. ஆனால் அது நிறைவேற்றலை. அது எப்போ நிறைவேறுன்னு எங்களுக்கே தெரியல.
மக்களே, இந்த திடீர் நகர் மக்களின் குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங் மட்டும் எப்படி கூவாறு பக்கத்தில் கட்டி கொடுத்தாங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் கட்டி தர மாட்டாங்க, அப்போ பணக்காரங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்ட்டு இந்த மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza shirts and trousers.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.